தாத்தா,பாட்டி,பூட்டன் பேரை உங்க குழந்தைகளுக்கு வைக்கிறீங்களா? அப்படி பேரு வைக்கலாமா வேண்டாமா? இந்த பதிவு உங்களுக்கு பதில் சொல்லும். முன்னோர்கள் பெயர்களை குழந்தைகளுக்கு வைப்பதன் மூலம் குடும்பத்தின் மரபையும் கலாச்சாரத்தையும் தொடர்ந்து பராமரிக்க முடிகிறது. மேலும் முன்னோர்களின் பெயர்களை போற்றி அவர்களின் நல்ல குணங்களையும் நினைவுகளையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கும் அவர்களை தொடர்ந்து நினைவுபடுத்துவதற்கும் இது ஒரு வழி. முன்னோர்கள் பெயர்களை பயன்படுத்துவதன் மூலம் குடும்ப மரபை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல முடிகிறது. இது குடும்பத்தின் இணைப்பை வலுப்படுத்துகிறது. முன்னோர்கள் நல்ல குணங்களை உடையவர்களாக இருந்திருந்தால் அவர்களின் பெயர்களை குழந்தைகளுக்கு வைப்பதன் மூலம் அந்த நல்ல குணங்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல முடிகிறது. முன்னோர்களின் பெயர்களை பயன்படுத்துவதன் மூலம் அவர்களின் நினைவுகள் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லப்படுகின்றன. இது முன்னோர்களை தொடர்ந்து நினைவுபடுத்துவதற்கும் அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிப்பதற்கும் உதவுகிறது. சில சமயங்களில் தெய்வங்களின் பெயர்கள் அல்லது மத சம்பந்தமான பெயர்கள் முன்னோர்களின் பெயர்களாக இருக்கக்கூடும். அந்த பெயர்களை பயன்படுத்துவதன் மூலம் மத மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல முடிகிறது. சில சமயங்களில் முன்னோர்களின் பெயர்கள் இடைப்பட்ட பெயர்களாக வைக்கப்படலாம். இது முன்னோர்களை நினைவு கூறுவதற்கும் அவர்களின் பெயர்களை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்வதற்கும் ஒரு வழியாக அமைகிறது. பெயர் வைப்பது நமது கலாச்சாரத்தில் ஓர் கவிதைத்தனமான விஷயம். எத்தனையோ காரணம் காரியம் நிறைந்ததாக இருக்கிறது. தம்பதிகள் குழந்தை பிறக்கும் முன்னரே தங்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு பெயர் வைத்து மகிழ்வதை பார்க்க முடியும். குலதெய்வத்தின் பெயர், மூதாதையர்களின் பெயர், தேச தலைவர்களின் பெயர் என பல வழிகளில் பெயர் வைக்க முற்படுவார்கள். முதல் குழந்தை ஆண் என்றால் பெயர் வைக்கும் பொழுது தந்தை வழி தாத்தாவின் பெயரையும், இரண்டாவது ஆண் குழந்தை என்றால் தாய் வழி தாத்தாவின் பெயரையும் வைப்பார்கள். பெண் குழந்தைக்கும் இதே போல பாட்டி பெயர் வைப்பார்கள். குழந்தையின் பெயரையும் அதன் பெற்றோர்கள் பெயரையும் ஞாபகம் வைத்தால் போதும், பரம்பரையில் அனைவரையும் சொல்ல முடியும். முன்னோர்களுக்கு சரார்த்தம் கொடுக்கும் பொழுதும் உயில் சம்பந்தமான சட்ட சிக்கல் வரும் பொழுதும் இவ்வாறு பெயர் வைக்கும் நோக்கத்தின் முக்கியத்துவம் புரியும். தற்சமயம் பெற்றோர்களை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் நிலையிலும் ஓர் குழந்தை போதும் என்ற சூழல் வந்த பிறகும் இவ்வழக்கம் மறைந்து வருகிறது. நாட்டுக்கோட்டை நகரத்தார் மத்தியில் இன்றளவும் பெயர் வைப்பதற்கு என்றே ஓர் முறை இருந்து வருகிறது. தற்பொழுது நியூமராலஜி, நேமாலஜி என்ற அலர்ஜிகள் அலர்ஜியாய் பரவுகிறது. தீபா என்று பெயர் வைக்க கூடாதாம், அதில் தீ என்று சொல் வருகிறதாம். அப்பெயர் கொண்டவர்களின் வாழ்க்கை கருகிவிடும் என நேமாலஜி கூறியவர்கள் பேச்சை கேட்டு பெயர் மாற்றியவர்களை நான் அறிவேன். இதைவிட ஓர் வேடிக்கை ஒன்று உண்டு. பெயரின் முடிவில் நிதி என இருக்க வேண்டுமாம். அப்பொழுதுதான் வாழ்க்கையின் பிற்பகுதியில் செல்வ செழிப்போடு இருக்கலாமாம். இப்படிப்பட்டவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் என்னவெல்லாம் அனுபவிக்கப் போகிறார்களோ என நினைக்கும் பொழுது வருத்தமாக இருக்கிறது.